சிவாஜி முதல் ஜெயலலிதா வரை ராஜ்யசபாவில் என்ட்ரி கொடுத்த தமிழ் சினிமா பிரபலங்கள் யார்? இந்திய சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான கமல்ஹாசன் தனது மக்கள் நீதி மய்யம் கட்சியைத் தொடங்கி 7 ஆண்டுகளுக்குப் பிறகு திமுக கூட்டணியில் ராஜ்யசபா எம்பியாக நாடாளுமன்றம் சென்றார். இவருக்கு முன் எந்த நடிகர் நடிகைகள் மாநிலங்கள் அவை சென்றார்கள் என்று பார்ப்போம். 2021 ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் அவரது கட்சி வெற்றி பெறவில்லை என்றாலும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவரது கட்சி திமுகவுக்கு ஆதரவு கொடுத்ததைத் தொடர்ந்து கமல்ஹாசன் தற்போது ராஜ்யசபா எம்பியாக நுழைய உள்ளார். இதன் மூலம் திரையில் இருந்து நாடாளுமன்றத்திற்குச் செல்லும் எட்டாவது தமிழ் திரையுலக நடிகர் என்ற பெருமையை கமல்ஹாசன் பெறுகிறார். இவருக்கு முன்பாக நாடாளுமன்றம் சென்ற 7 முக்கிய திரையுலக பிரபலங்களைப் பற்றி பார்ப்போம். எஸ். எஸ். ராஜேந்திரன். தமிழ் சினிமாவில் பராசக்தி படத்தின் மூலம் அறிமுகமான எஸ். எஸ். ராஜேந்திரன் ராஜ்யசபாவிற்குச் சென்ற முதல் தமிழ் திரையுலக நடிகர் என்ற பெருமைக்குரியவர். 1970இல் திமுகவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய நட்சத்திரமாக லட்சிய நடிகர் என்று அழைக்கப்பட்ட எஸ். எஸ். ராஜேந்திரன் 1957 ஆண்டு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் திமுகவின் சார்பில் சுயேட்சையாக தேனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற முதல் நடிகர் என்ற பெருமை பெற்றுள்ளார். இவர் வெற்றி பெற்றபோது திமுகவுக்கு முறையாக சின்னம் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. சிவாஜி கணேசன். எஸ். எஸ். ராஜேந்திரனின் சமகால நடிகரான சிவாஜி கணேசன் எஸ். எஸ். ஆர். அறிமுகமான பராசக்தி படத்தில் ஹீரோவாக அறிமுகமானவர் சிவாஜி கணேசன். சினிமாவிலும் அரசியலிலும் புகழ்பெற்ற இவர் மார்ச் 1982 மாதம் அவர் ராஜ்யசபாவிற்கு நியமிக்கப்பட்டார். பாலிவுட் நடிகர் நர்கிஸ் தத்தின் மறைவால் ஏற்பட்ட காலியிடத்தை காங்கிரஸ் கட்சியின் மூலம் சிவாஜி கணேசன் நிரப்பினார். ஆனால் 1984 ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகிய சிவாஜி கணேசன் தனது ராஜ்யசபா பதவி இரண்டையும் ராஜினாமா செய்தார். ஜெயலலிதா. எம்ஜிஆருடன் 28 படங்களில் நடித்த ஜெயலலிதா சினிமா மற்றும் அரசியலில் சாதனை பெண்மணியாக விலகினார். இவர் மார்ச் 1984 மாதம் நடைபெற்ற ராஜ்யசபா தேர்தல்களில் அதிமுகவால் களமிறக்கப்பட்டார். அக்காலத்தில் அவர் கட்சியின் பிரச்சாரச் செயலாளராக பணியாற்றினார். தமிழக சட்டப்பேரவையின் அப்போதைய சபாநாயகர் கே. இராஜாராம் அவர்களால் அவரது வேட்புமனு முறையாக முன்மொழியப்பட்டது. அதே சமயம் முதலமைச்சர் எம்ஜிஆரே வலம்புரி ஜானின் வேட்புமனுவுக்கு ஆதரவளித்தார்.
அதே சமயம் நாடாளுமன்றத்தில் ஜெயலலிதாவிற்கு 185ஆம் எண் இருக்கை ஒதுக்கப்பட்டது. 1963 இல் முன்னாள் முதலமைச்சரும் திமுக நிறுவனருமான சி.என். அண்ணாதுரை இந்த இருக்கையில் அமர்ந்திருந்தார். ஜெயலலிதா ராஜ்யசபாவில் தனது முதல் உரை அதன் தெளிவான உச்சரிப்புக்கும் நேர்த்தியான உரைநடைக்கும் பரவலாக பாராட்டுக்களை பெற்றிருந்தார். போடிநாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு 1989 ஜனவரியில் ராஜ்யசபாவிலிருந்து ஜெயலலிதா ராஜினாமா செய்தார். வைஜெயந்திமாலா பாலி. மிகவும் பிரபலமான தமிழ் திரைப்பட நாயகிகளில் ஒருவரான வைஜெயந்திமாலா பாலி 1955ஆம் ஆண்டில் இந்தி திரைப்படங்களில் வெற்றி பெற்றார். அவர் ஒரு சிறந்த பரதநாட்டிய கலைஞரும் ஒரு முக்கிய அரசியல் தலைவரும் ஆவார். காங்கிரசின் உறுப்பினராக அவர் 1984 மற்றும் 1989ஆம் ஆண்டுகளில் சென்னை தெற்கு தொகுதியில் இருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆகஸ்ட் 1993 இல் வைஜெயந்திமாலா ராஜ்யசபாவிற்கு நியமிக்கப்பட்டார். சோ. எஸ். ராமசாமி. புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர், கேலிச்சித்திரக்காரர், பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் சோ. எஸ். ராமசாமி 1999 டிசம்பரில் ஒரு நியமன உறுப்பினராக ராஜ்யசபாவிற்குள் நுழைந்தார். எந்த அரசியல் கட்சியுடனும் இணைந்திருக்காத சோ வலதுசாரி அரசியல் கருத்துக்களுக்காகவும் பொது விவாதங்களில் தனது கூர்மையான சுதந்திரமான குரலுக்காகவும் பரவலாக அறியப்பட்டவர். அக்காலத்தில் அவருடன் மேல் சபையில் புகழ்பெற்ற பின்னணிப் பாடகி லதா மங்கேஷ்கர் இருந்தார். S. S. Chandran. So. S. Ramasamy ராஜ்யசபாவிற்குள் நுழைந்த 2 ஆண்டுகளுக்குப் பிறகு மற்றொரு தமிழ்த் திரைப்பட நகைச்சுவை நடிகர் எஸ். எஸ். சந்திரன் நியமிக்கப்பட்டார். திமுகவிலிருந்து வைகோவின் மதிமுகவுக்கு சென்ற சந்திரன் இறுதியாக அதிமுகவில் இணைந்தார். 2001 ஜூலை மாதம் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். ஆர். சரத்குமார். தமிழ் திரைப்பட நடிகர் ஆர். சரத்குமார் எஸ். எஸ். சந்திரன் நுழைந்த அதே 2001 ஆம் ஆண்டில் ராஜ்யசபாவிற்குள் நுழைந்தார். திமுக சார்பில் அவருக்கு எம்பி பதவி வழங்கப்பட்டது. ஜெயலலிதா தனது கட்சியின் ராஜ்யசபா வேட்பாளர்களை அறிவித்த சில மணிநேரங்களுக்குப் பிறகு திமுக தலைவர் மு. கருணாநிதி சரத்குமாரின் பெயரை வெளியிட்டு அரசியல் பார்வையாளர்களையும் நடிகரையும் ஆச்சரியப்படுத்தினார். இவர்களைத் தவிர இசையமைப்பாளர் இளையராஜா ராஜ்யசபாவில் கௌரவ எம்பி பதவி வகித்து வரும் நிலையில் நடிகர் விஜய் வசந்த் காங்கிரஸ் கட்சியின் லோக்சபா எம்பியாக இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.